ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். தொடர்ச்சியா பார்த்தோம்னா நம்ம சேனல்ல மாத பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சேனலை பொறுத்தவரை முழுமையான ஆன்மீக சிந்தனை அப்படிங்கிறது எல்லோருக்கும் கிடைக்கணும். ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில உங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை, முன்னேற்றத்தை, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா நம்ம பார்த்தீங்கன்னா மாத பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு தொடர்ச்சியா நம்ம இதுல கொடுத்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப ஆவணி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விரிவா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம்னா ஆவணி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரிய பகவான் காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்று அரசாங்க இடமான ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்று அமர்ந்து சிம்ம ராசியில அமர்ந்து அருள் பலிக்கக்கூடிய ஒரு உன்னதமான மாதம். ஆவணி மாதத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பே இருக்குது. அது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். குறிப்பா விவாகம், திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளை நிறைய செய்யக்கூடிய, நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அது இல்லாம கூடுதலா பார்த்தோம்னா தெய்வ வழிபாடு மாதம், கிராம தெய்வங்கள், அதே நேரத்துல பாத்தீங்கன்னா குல தெய்வ வழிபாட்டு மாதம் அப்படிங்கிறதுலையும் ரொம்ப சிறப்பு மிக்க மாதமா இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வகையில விவாகம், திருமண சுபமுகூர்த்த நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பதினோரு சுபமுகூர்த்த நாட்கள் இருக்குது. அதுல குறிப்பா பார்த்தோம்னாக்க உங்களுக்கு புஷ்கர நவம்சத்துல இருக்கக்கூடிய ஆறு சுபமுகூர்த்தங்கள் இருக்குது. அந்த ஆறு சுபமுகூர்த்தங்கள்ல நான்கு வளர்பிறை சுபமுகூர்த்தங்களும் ரெண்டு தேய்பிறை சுபமுகூர்த்தங்களும் இருக்குது. அடுத்து ஆவணி ஒன்னாம் தேதி, ஆவணி பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிற ஒரு உன்னதமான சிவ வழிபாட்டு தினம் அப்படிங்கிறது வருது. அதை எல்லோருமே சிவனை வழிபட்டு பரிபூரண அருளை பெற வேணும் அன்னைக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஆவணி மூணாம் தேதி பார்த்தோம்னாக்க பௌர்ணமி நாள் வருது. அதாவது குலதெய்வ வழிபாடு, அண்ணாமலையார் வழிபாடு, கிரிவலம் போறது அப்படின்னு ஒரு முக்கியமான நிகழ்வு அப்படிங்கிறது ஆவணி மூணு பௌர்ணமி. அடுத்து ஆவணி நான்காம் தேதி பார்த்தீங்கன்னா காயத்ரி ஜபம் செய்யறது அப்படிங்கிறது. அடுத்து ஆவணி ஆறாம் தேதி வாஸ்து பூஜை, வீடு கட்டுறதுக்கான முதல் படியை எடுத்து வைக்கிறது, இடத்தை குறிப்பிட்டு அந்த வீட்டுக்கான வாஸ்து பூஜை செய்யறது அப்படிங்கிற ஒரு நிகழ்வு சிறப்பா இருக்கு. அடுத்து ஆவணி பதினேழு அமாவாசை தினம் பித்ருக்கள் வழிபாடு மூலமாக குலதெய்வத்தை வழிபடுவது மூலமாக பரிபூரண அருளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லணும். அடுத்து பார்த்தோம்னா ஆவணி இருபத்தி ரெண்டு விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிற ஒரு விநாயகர் சதுர்த்தி திருவிழா அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. விநாயகரை வழிபட்டு பரிபூரணமான பஞ்சமுக கடவுளான பஞ்சபூத கடவுளான விநாயகரை வழிபட்டு பரிபூரண அருளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைஞ்சிருக்கு. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் இந்த ஆவணி மாத பலன், என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது. மீனம் ராசி ஆவணி மாத பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். மீனராசி அப்படின்னாலே காலச்சக்கரத்தின் பனிரெண்டாவது ராசி, மோட்ச ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசி அன்பர்கள் அதிபதி என்னன்னு பார்த்தோம்னா குரு பகவான் தான். எதுலையும் ஒரு சாந்த குணம், அதிகமா ஒரு விஷயத்தை பத்தி யோசிக்கிறது, நல்ல சிந்தனையாற்றல் உடையவர்களா இவங்க இருக்கிறாங்க. ஆமா, ஆழ்ந்து சிந்திக்கக்கூடியவர்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா மற்றவர்களுக்காக உதவி செய்பவங்க, உழைக்கிறவங்க, இப்படிப்பட்ட குணாதிசயங்கள்லாம் இவங்களுக்கு உண்டு. விட்டு கொடுத்து போறது, அதே நேரத்துல முடிவெடுக்கிறதுல சில குழப்பங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மீனராசிக்குனே உண்டான ஒரு விஷயம். மீனராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பாத்தீங்கன்னா குரு பகவான் ஆதிக்கம் நிறைந்ததா இருக்கிறதுனால பெருந்தன்மையோடு நடந்துக்கிறது, அமைதியா பொறுமையா இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இவங்களுக்கு இயற்கையாகவே உள்ள ஒரு குணம். ஆசிரியரா பணியாற்றுறது, ஆசிரியர் பணி, பிறருக்கு தனக்கு தெரிஞ்ச அறத்தை சொல்லி கொடுக்கிறது, அறம் நல்ல விஷயத்த சொல்லி கொடுக்கிறது, அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்களுக்கே உண்டான குணம். ரைட்டு. இப்ப கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த ஆவணி மாதத்தின் கிரக நிலையை பார்க்கையில ராசியிலே ராகு பகவான் இருக்கிறாரு. அடுத்து மூன்றாம் இடத்துல செவ்வாய் குரு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து ஆறாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் புதன் இருக்கக்கூடிய அமைப்பு. ஏழாம் இடத்துல கேது, பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்கிறார். இதுதான் கிரக அமைப்பு. அப்ப ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இரண்டு குடையவனோட சேர்ந்து இருக்கையில என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வருமானம் சார்ந்த விஷயத்துக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு முயற்சி இருக்கோ அந்த அளவுக்கு நல்ல வருமானம் வரும். வருமானத்தை பற்றிய கவலை வேண்டியதில்லை. முயற்சிக்கேற்ற வருமானம் அப்படிங்கிறது உறுதியா இருக்கு. சரி, வேலை தொழில் வியாபாரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். வேலை தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல வேலை அப்படிங்கிற விஷயம், வேலை இல்லைங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. மீனராசினியர்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல வேலை கிடைக்காம இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டவங்களுக்கு கூட வேலை கிடைச்சிரும். அதே போல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு புது புது வேலை வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அப்ப இடம் விட்டு இடம் மாறலாம் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. நல்ல வேலைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அந்த வேலையை வந்து அவ்வளவு ஒரு நீண்ட நாள் ஒர்க் பண்ணியாச்சு, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஏற்ற வருமானம் இல்லை, சேலரி இல்லை அப்படின்னா அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நல்ல வேலை கிடைக்கும். தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் சார்ந்த முயற்சிகள் அனைத்தும் கைகூடும் அப்படிங்கிற வகையில தான் இருக்குது. தொழிலதிபதி நல்லா தான் இருக்கிறாரு. அப்ப புது தொழில்களுக்கான முயற்சிகளை திட்டமிடுறது, திட்டமிட்டு செய்ய தொடங்குறது அப்படிங்கிற விஷயம்லாம் அந்த காலத்துல நீங்க செய்யலாம் செய்யலாம் தாராளமா செய்யலாம். திட்டமிட்ட புது தொழிலை செய்யறது, அது அது தொழிலுக்கு ஒரு புது முதலீடை போடுறது, புது முதலீடை அப்ளை பண்றது, புது யுக்தியை கையாளுறது, அப்படிப்பட்ட விஷயம்லாம் கை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அப்ப வேலை, தொழில், வருமானம் நல்லா இருக்கு. நம்ம நல்லா இருக்காமா அப்படின்னு பார்த்தோம்னா ராசியிலே ராகு பகவான் இருக்காரு. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் பிரம்மாண்டமா யோசிக்க சொல்லுவார். எதையுமே சின்னதா யோசிக்க விட மாட்டார். ஏற்கனவே நம்ம ரொம்ப யோசிக்கக்கூடிய ஆளு. இருப்பினும் ராகு சேர்ந்ததுனால என்ன ஆகும்னா எல்லாத்தையும் பேரா பேராசை பிரம்மாண்டம் அப்படிங்கிற மாதிரி யோசி கற்பனை திறன் போகும். கொஞ்சம் கட்டுக்குள்ள இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்துல தேவையில்லாத சில பொய்களை சொல்ல வைப்பாரு. அதனால பொய் சொல்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்த தவிர்த்துக்கங்க செல்ஃபா நீங்க. ஏன்னா உங்களோட நாணயம் நம்பிக்கை இவ்வளவு தூரம் காப்பாற்றப்பட்ட நாணயம் நம்பிக்கைகள் கெட்டு போயிடும். அடுத்து ரெண்டாவது, பயணத்தால லாபம் இருக்கு. அதே நேரத்துல நீண்ட தூர பயணங்களுக்கு வண்டி வாகனங்களை பயன்படுத்த வேண்டும். செல்ஃபா டிராவல் பண்றது அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக போகணும். ஓகேங்களா? அவ்வளவுதான். மற்றபடி உங்களுக்கு ஏழரை சனி பாதிப்பு அப்படிங்கிறது உண்டு. சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல வக்ரகதியில இருக்கிறாரு. அப்ப என்னன்னா பன்னெண்டாம் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்க சனி பகவான் வக்ரவமா இருக்கிறதுனால என்னன்னா கண்டிப்பா அந்த கால் பகுதியில கொஞ்சம் ஏதாவது ஒரு சின்ன சிக்கலை கொடுப்பாரு. திடீர்னு நடந்துகிட்டே போவில காலை பிரட்டி வச்சிடுறது, அப்படியே பிசைகிறது, தசை பிறழ்ச்சி. திடீர்னு பாத்தீங்கன்னா ஸ்டெப்ஸ்ல ஏறையில காலை மாத்தி கொஞ்சம் அப்படி திருப்பி வச்சிடுறது, சுளுக்கு வர்றது, ஆமா திடீர்னு போய் இடிச்சுக்கிறது, பள்ளம் மேடு தெரியாம ஏதாவது இடிச்சுக்கிட்டு காலில் சின்னதா காயங்கள் வர்றது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல நடக்கும். நடக்குங்கிறத விட நடக்கக்கூடிய அமைப்புல சனி பகவான் இருக்கிறார். கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஸ்டெப்ஸ் படிக்கட்டுல ஏறுறது, அதே போல வண்டி வாகனத்தை ஸ்டாண்டு எடுக்கையில கொஞ்சம் பார்த்து எடுக்கிறது, சர்க்கலான பகுதிகளில் ஏறுறையில கொஞ்சம் கவனமா ஏறுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்காங்க. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. பெரிய இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லிக்கிறது மாதிரி ஒன்றும் இல்லை. அதனால கொஞ்சம் இந்த விஷயத்துல மட்டும் கவனம் தேவைப்படுது. அதே போல வியாபாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் போட்டிகள் கொஞ்சம் அகலும். இந்த நாள் இந்த வியாபாரத்துல இந்த போட்டியெல்லாம் கொஞ்சம் அகலும். வியாபாரம் சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வியாபாரத்துல இருக்க போட்டிகள் அமர்ந்து கொஞ்சம் தளர்ந்து கொஞ்சம் உங்களுக்கு சாதகமா நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான். அதே போல வெளிநாடு போகலாம், தாராளமா வெளிநாட்டு பயணம் வேலைக்காக போகலாம். வேலைக்காக போகணும்னு திட்டமிட்டு இருந்தவங்க தாராளமா வெளிநாட்டு பயணம் போகலாம். அடுத்து மீனராசியில என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம்னா பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, எடுக்கிற முயற்சிகள் தொழில் சார்ந்த முயற்சிகளா இருந்தா ரொம்ப கைகூடும், உடனுக்குடனே சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த முயற்சிகள் வெற்றி பெறும். அதே போல ஆன்மீகம் சார்ந்த சிறு சிறு பயணங்கள் ஏற்படும். இடம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வாங்குறது, பேசுறது, அதை கட்டுறதுக்கான முயற்சி எடுக்கிறது, வாங்குறதுக்கான முயற்சி எடுக்கிறது, இவை அனைத்தும் நடக்கும். இவை சார்ந்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி வரும். நண்பர்கள், சகோதரர்கள் கொஞ்சம் ஒற்றுமை ஏற்படும். அவங்க சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஒற்றுமைகள் பலப்படக்கூடிய வகையில இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல வெளிநாடு போறது, இடம் விட்டு இடம் மாறிக்கிறது, வீடு மாறிக்கிறது, பயணம் போறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணிக்கலாம். பயணங்கள் தொடர்பான விஷயங்களை பண்ணிக்கலாம். அது வேலைக்காக இடம் விட்டு இடம் மாத்திக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல வேலை தொழில் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும், கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். எப்படின்னா உழைப்பு அதிகமா இருக்கிறது மாதிரி இருக்கும், வருமானம் கம்மியா இருக்கிறது மாதிரி தெரியும். ஆமா, இந்த காலகட்டத்துல அது சார்ந்த நெருக்கடிகள் தான் இருக்குமே தவிர வேற ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது. அதே நேரத்துல உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வகையில கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அடுத்து பாத்தீங்க ரேவதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை நீண்ட நாளா வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா அந்த காலத்துல வேலை கிடைக்கும். வியாபாரத்துல வெற்றி பெற போறீங்க. புது வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை கிடைக்கும். பழைய வேலையில இருந்துக்கிறவங்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. அதே நேரத்துல அரசு துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் பதவி உயர்வு, அதே போல பார்த்தீங்கன்னா இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கும். ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த டாக்குமெண்டேஷன் பேப்பர் ஒர்க் சார்ந்த விஷயங்கள், இடம் பூமி சம்பந்தப்பட்ட பேப்பர் ஒர்க்கு, அதே நேரத்துல வேற ஏதேனும் பேப்பர் ஒர்க் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கையெழுத்திடுறது கொஞ்சம் பார்த்து கவனமா கையெழுத்திடுறது போன்ற விஷயங்கள்ல ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா யோசிச்சு உங்களோட சூழ்நிலையை கருதி அது சார்ந்த விஷயங்கள்ல பண்ணிக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. மற்றபடி அரசு காரியங்கள் அனைத்தும் நடக்கும். தொழில அதே நேரத்துல போட்டித் தேர்வுகள் எழுதி எழுதியிருக்கிற மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் கொஞ்சம் அரசு வேலை சம்பந்தப்பட்டு முயற்சி சென்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவான நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுடைய ஜாதகத்துல சூரிய பகவான் நல்லா இருக்காரு, அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துல நல்லா இருக்கு அப்படின்னா தாராளமாக இந்த காலகட்டத்துல அதுக்கான வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள், வரன் பார்க்கறது, செய்யறது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு கைகூடி வரும். குருபார்வை இருக்குது, ஏழாம் இடத்து குருபார்வை இருக்கு, அதனால கலத்திரம் அமையும், குடும்பம் அமையக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இரண்டாம் திருமண வாய்ப்புகள் கூட இந்த காலகட்டத்துல ஆவணி மாசத்துல அதற்கான வேலைகளை செய்யலாம். இரண்டாம் திருமணம் செய்யறவங்களும் செய்யலாம். மொத்தத்துல குருபார்வை இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சி, சுப விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு மேச மீன ராசி அன்பர்களுக்கு. அந்த வகையில பார்க்கையில என்ன விதமான வழிபாடு சிறந்ததா இருக்கும் அப்படின்னு பார்க்கையில குரு பகவான் வழிபாடு ரொம்ப நல்லது. அதாவது வியாழக்கிழமைகள்ல தெட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பிறகு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா புதன்கிழமைகள்ல அல்லது சனிக்கிழமைகள்ல பெருமாள் கோவில் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் செஞ்சுக்கணும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில செஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. மற்றபடி மீனராசியை பொறுத்த வகையில சுப நிகழ்ச்சிகள் ஆவணி மாசத்துல பண்ணணும், சுப செய்திகளை சுப விஷயங்களை பேசணும், தொழில் வேலை சார்ந்த விஷயத்துல மாற்றம் முன்னேற்றத்தை காணணும் அப்படிங்கிற விஷயம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாம நிறைய மீனராசி அன்பர்கள் நமக்கு ஜாதகங்கள் அனுப்புறது மட்டும் இல்லாம ஜாதகங்கள் எழுதவும் கொடுத்திருக்கீங்க. அந்த வகையில நன்றியும் வாழ்த்துக்களும். வணக்கம்.